அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சியதே. அஞ்சனாகர்ப்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் சனி செவ்வாய் காம்பினேஷன், இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு காம்பினேஷன் சொல்கிறது. இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் வந்துச்சு அப்படின்னாவே எப்படி சனி திசை வந்தால் எல்லோரும் பயப்படுறோமோ அதேமாதிரி இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் வந்த வந்துச்சு அப்படின்னாவே நிறைய விபத்துக்கள், தீ சம்மந்தப்பட்ட, அதாவது நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், போராட்டம், சிக்கல்கள், தடை, தாமதம், இப்படி பல விஷயங்களில் வந்து குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த சனி செவ்வாய் அமைப்பு வரும் வரும் உள்ளே வரும். அந்த வகையில் பார்க்கும்போது முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா, எப்பயுமே இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, இது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு டேஞ்சரான ஒரு சேர்க்கை, இது மிகப்பெரிய பிரச்சனை கொடுக்கும். அது உண்டு. ஆனால் நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளஸ்ன்னு ஒன்று இருந்துச்சா மைனஸ், மைனஸ்னு இருக்கும்போது ஒன்று ப்ளஸ் இருக்கும்போது ஒரு கிரகம் வந்து எப்பயுமே வந்து கெட்டதையும் கொடுக்காது, அதே சமயம் நல்லதையும் கொடுக்காது. அதனுடைய இணைவுகளும் அதனுடைய நடப்பு செயல்களை பொறுத்து தான் அது வந்து கொடுக்கும். அப்படி பார்க்கும்போது அந்த சனி செவ்வாய் சேர்க்கை வந்து எல்லாமே கெட்டதை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. அப்படி இந்த முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான், ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. எல்லா கிரகங்களுமே ஒரு ஜாதகருக்கு வந்து நல்லதையோ எல்லா ஜாதகருக்குமே எல்லா கிரகங்களுமே கெட்டதையுமே பண்ணாது. அந்த அந்தந்த ஜாதகருக்கு அந்த கிரகங்கள் வந்து நல்லா எந்த கிரகமும் அவனுக்கு கொடுக்குது, எந்த கிரகம் அவனை தடுக்குது, எந்த கிரகம் அவனை முடக்குது, எந்த கிரகம் அவனை செயல்பட விடாமல் பிடிப்பில் வச்சுருக்கு, இப்படி அவனை வந்து யோகக்கு உண்டான கிரகம் என்ன, இதெல்லாம் தெரிந்தால்தான் அந்த ஜாதகத்தை முறைப்படி இயக்க வச்சு அந்த ஜாதகர் வெற்றி அடைய முடியும். இதெல்லாம் ரொம்ப வருஷமாக வந்து தெரியாமல் இருக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரு ஜோதிடர்கிட்ட போகிறோம், கன்சல்டேஷன் கொடுக்குறோம், என்ன பலன் கிடைக்கும், வெறும் கட்டத்தை பார்த்து நாலில் என்ன இருக்குது, எட்டில் என்ன இருக்குது, ஆறில் என்ன இருக்குது, எந்த காம்பினேஷன் இருக்குது, இப்படியே தெரிஞ்சு தெரிஞ்சு காலத்தில் போயிட்டு வெறும் நம்ம பரிகாரத்தையே பண்ணிகிட்டு இருக்கிறனால எந்த ரிசல்ட்டும் வர்றதில்லை.
ஸோ ரொம்ப நாள் அந்த தீவிரமான ஆராய்ச்சி படிப்பின் மேல் இருக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தின் மூலிமா கண்டுபிடித்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு அதே ஏழரை திசை ச வெற்றியை கொடுக்குது, ஒருத்தருக்கு அதே ஏழரை திசை வந்து பெரிய நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் துயரத்தையும் கொடுக்குது, ஒருத்தருக்கு கண்டத்தை கொடுக்குது, ஒருத்தருக்கு விபத்தை கொடுக்குது. ஆனால் சனி ஒன்று தான், பத்து சனி கிடையாது. எப்படி இந்த மாதிரி வேறுபாடுகள் எங்கேருந்து வருதுன்னு பார்க்கும் பொழுது, அந்த சனியாகவனும் இவனுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கார், எங்கே போய் மறைஞ்சிருக்காரு, எங்கே கொடுக்குறாரு, யோகியா அவர் யோகமா அவர் அவயோகமா, தடுக்கிற இடத்துல இருக்காரா, கொடுக்குற இடத்துல இருக்காரா, மறைந்து இருக்கிற இடத்துல மறைந்து இருக்கிற இடத்துல இருக்காராங்கிறது தெரிஞ்சால்தான் அந்த சனி தசை வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க முடியும். இப்படி ஒவ்வொரு கிரகமுமே ஒவ்வொரு பாவகத்தில் உட்கார்ந்து கொண்டு உங்களுக்கு எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிந்தால் மட்டும்தான் நீங்கள் ஜாதகம் பார்ப்பதற்கென்றே ஒரு அர்த்தம் உண்டு. சும்மா வெறும் வந்து கடத்தை பார்த்து வச்சுக்கிட்டு பலனை பார்த்துக்கிட்டு வெறும் த பரிகாரத்தையும் பார்த்துட்டு பண்ணிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ரிசல்ட் வராது. ஒன்று. அப்படி பார்க்கும்போது இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வரும்னு சொல்லியிருக்கு இல்லையா? இந்த நிலை வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் தன்னுடைய நிலையை மாற்றிக்கிட்டே இருக்கும். அதில் ஃபாஸ்ட்டாக ரொம்ப ட்ராவல் ஆகிறது சந்திரன் மட்டும்தான். அப்போது சில பல கிரகங்கள் கொஞ்சம் டைம் எடுக்கும். சனி குரு ராகு இதெல்லாம் கொஞ்சம் டைம் எடுக்கிறனால தான் அது பெருசாக பேசுகிறோம். அதுவும் வேகமாக நடந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இவ்வளோ சீக்கிரம் பெருசாக அதை நம்ம எடுத்துருக்க மாட்டோம். இப்படி கிரகங்கள் வந்து தன்னுடைய நிலையை மாற்றும் பொழுது அந்த வகையில் நீதிமானாக சொல்லக்கூடிய இந்த சனி பகவானும் அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தர்ம கர்மாதியாக சொல்லப்படக்கூடிய சனி பகவானும் அதே மாதிரி இந்த போர் தளபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் வந்து பார்த்திங்கன்னா முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ட்ராவல் பண்ணுறாங்க ஒன்றா. இப்போ இந்த ட்ராவல் பண்ணும்போது எப்பயுமே வந்து ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு வந்து சனி பகவானுடைய கையில் போயிடுது. சொந்த வீட்டில் ஆட்சியே போயிடுச்சு. ஆட்சியிலேருந்து தசை நடத்துக்கும் போது இந்த நாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகப்பெரிய வந்து ஒரு தாக்கத்தை அனுபவிக்கும். தாக்கம்னா என்ன, எந்த வகையில் பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நெருப்பு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சனி அப்படின்னாவே அந்த மனிதருக்கு ஆயுளை குறிக்கக்கூடிய ஒரு கண்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், சிக்கல்கள், சறுக்கல்கள், நிறைய தடைகள், என்ன சொல்கிறது, பூமி அப்படின்னா பூமி சம்மந்தப்பட்ட ஒரு நில அதிர்வுகள், பூமி சம்மந்தப்பட்ட வெப்பம், நெருப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொடுக்கும். அப்படி பார்க்கும்போது இப்படி சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா ராசியில் பார்க்கும்போது மூணு ராசிக்கு வந்து யோகமாகவும் வருது. அப்படி பணக்கார யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சனி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அதோடு வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் நல்ல மாற்றத்தையும் கொடுக்கும். அப்போ முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த சனி செவ்வாய் சேர்க்கை யாருக்கு நல்லதை கொடுக்குது அப்படின்னா முதல்ல வரக்கூடிய ராசிக்காரர்களாக மிதுன ராசிக்கு வருது. ஏன் அப்படின்னா இந்த சனி செவ்வாய் காலமானது வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிகளுக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய அமைப்பாக இருக்குது. முக்கியமாக இந்த நீண்ட நாள் நிறைவேறாமல் ஆசைகள் எதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேற காலக்கூடிய காலகட்டம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிக்கு மேலே மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக முடியும். வேலையை வந்து மாற்ற நினைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலையை தேடி கொண்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுங்களா, அந்த ஜனவரிக்கு மேலே நல்ல மாற்றம் கிடைக்கும். எதிர்பாராத பண வரவுகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தடைப்பட்ட வேலைகள் இதெல்லாம் மீண்டும் வெற்றி பெற முடியும். மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கை மிதுன ராசிகளுக்கு வந்து ஜனவரி மாதத்துக்கு மேலே வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சீக்கிரமாக கரெக்டாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணி ஜெயிக் பண்ணுற ஜெயிக்கிறதுக்கான வழியை பார்க்கலாம். அதுக்கடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் ரொம்ப நாளாக வாழ்க்கையில் மாற்றமே வராதா, எதிர்பார்த்துட்ட பிரச்சனை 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 பிரச்சனை. ஏன்னா துலாம் ராசிக்காரர்களுடைய ராசிகளை நான் பார்த்துருக்கேன், நிறைய பிரச்சனைகளை சந்தித்து வந்திருக்காங்க. அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஜனவரிக்கு மேலே எல்லாம் மாறும்னு சொல்லியிருந்தேன். அப்போ இந்த சனி செவ்வாயினுடைய தாக்கமானது துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வாரக்கூடிய வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பாக தொழில் மற்றும் நிதி நிலைமையில் எதிர்பாராத அளவில் முன்னேற்றமும் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த சங்கடங்கள் பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது. கடினமான வேலைகளை எல்லாம் எளிதில் முடித்தக்கூடிய முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீண்ட காலமாக திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வரணும் அமைந்து நல்ல திருமணம் முடிவதற்குண்டான அமைப்பு. வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. வணிகர்களுக்கெல்லாம் லாபத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய புதிய வ ஒப்பந்தங்களை எல்லாம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு வருது. காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் துலாம் ராசிக்காரர்கள். துலாமுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சொந்த வீட்டில் சனியினுடைய ஆட்சி நடக்குது அப்படிங்கிறதுனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்போ எந்த அளவுக்கு பொருட்கள் அதிகமாக வருதோ பொருட்களை அனுபவிக்கிறதுக்கு நம்ம மிக முக்கியமாக நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது தேக ஆரோக்கியம். அப்போ அந்த உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது. உங்களுடைய சொந்த வீட்டில் இருந்தால் சனியினுடைய சொந்த வீட்டிலே இப்போ அந்த சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய உடல் தேக ஆரோக்கியம், நரம்பு எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் கவனத்தை செலுத்துங்க. மாத்திரை மருந்துகளை கரெக்டாக எடுத்துக்கிடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலில் பார்க்கும்போது நல்ல மாற்றத்தை கொடுக்குது. ஏன்னா ச சனியும் செவ்வாயும் இணைந்து வந்து சமூக வட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை அதிகப்படுத்தி கொடுக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கும்பத்துக்கு. வேலைக்கு உங்களுக்கு அது வந்து பொருந்தலை, சரி வரல, இப்போ போயிட்டு இருக்கிற வேலை உங்களுக்கு பொருந்தலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு வேலையை ட்ரை பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கினதுக்கப்புறம் இந்த வேலையை பழைய வேலையை விடலாம், தப்பு தப்பு இல்லை. இதுக்கு மேலே உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும் கும்பத்துக்கு. அப்போ மிதுனம், துலாம், கும்பத்து மூணு ராசிகளுக்குமே இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிக்கு மேலே நல்ல காலம் பிறக்குது, மறக்க வேண்டாம். ஆனால் அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா சனியினுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏன்னா நியூமராலஜி இப்படி பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டினுடைய கூட்டுத்தொகை பார்த்திங்கன்னா அது எட்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ப்ளஸ் நாலு எட்டு. அப்போ இதில் எண் வந்து எட்டுங்கிறது வந்து சனியினுடைய அதிபதியாக வருது. அதே போல் இந்த எண் ரெண்டுங்கிறது அதிபதி சந்திரன். அப்போது நாலுடைய அதிபதி ராகு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி, ராகு, சந்திரன் தாக்கம் அதிகமாக இருக்கும். ராகுவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் பரப்புவது, விஷத்தை பரப்புவது. சந்திரன்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய என்ன சொல்கிறது, அதனால் நிறைய மனவேதனைகளை அனுபவிப்பது. சனியாகப்பட்டவன் வந்து பார்த்திங்கன்னா தண்டனை கொடுப்பவன். அப்போ இதன் விளைவாக சுப அசுப பலன்களையும் மாற்றி மாற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஒருவரது செயல்களை பொறுத்து கண்டிப்பாக மாற்றம் உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிக முக்கியமாக நிறைய மனக்கஷ்டங்கள், நிறைய தடைகள், அது மட்டும் இல்லாமல் வியாதிகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், சனி செவ்வாய் காம்பினேஷன் வர்றதுனால நில அதிர்வுகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உஷ்ணம், விபத்து, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால உக்ர தேவதைகளை நிறைய வழிபடும் பொழுது உங்களுக்கு இந்த சுணக்கங்கள், அதாவது இந்த பிரச்சனைகள்லேருந்து கா காத்துக்கலாம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிறைய உக்ர தேவதைகளை வழிபடும் பொழுது நமக்கு இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தாக்கம் குறையும். ஏன்னா சனியினுடைய பிடியில் உலகம் போயிடுது அப்படின்னா அவர் என்ன வச்சு ஆட்டம் செய்கிறார், அவர் என்ன வச்சு செய்ய போகிறாரோ அதுதான். ஸோ அதனால் பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லுவேன் நான் திரும்ப திரும்பியும். நம்ம என்ன செய்கிறோமோ அதான் நமக்கு இந்த பிரபஞ்சம் திருப்பி கொடுக்க போகுது. நம்ம நல்லது செஞ்சுருந்தோம் அப்படின்னா எது நடந்தால் என்ன, எது நடக்கல என்ன, நம்ம நல்லா தான் இருப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையோட நம்ம அடுத்தடுத்த காலகட்டத்தை நகர்த்தும் போது நிச்சயமாக வெற்றி உண்டு. ஸோ அந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் மூன்று ராசிகளுக்கு மிகப்பெரியான வெற்றியை கொடுக்க காத்துட்ருக்கு. ஸோ அதை வந்து மேலும் அடுத்த சிறப்பு பதிவுகளோடு நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நற்பவி நற்பவி, நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக.